பேரன்பு வணக்கம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும்.
நாட்டில் நல்ல மழை
விவசாயம் செழிக்க வேண்டும்.
விவசாயம்
நிர்வாகம் சீர்பட வேண்டும்.
நிர்வாகம் செய்யப்பட வேண்டும்.
இன்னைக்கு வந்து மனோஜ் மெடிக்கல் அவருடைய உரிமையாளர் G. செல்வம் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு மிகச்சிறப்பான முறையில் அன்னம் பகிர்தல் நடைபெறுகின்றது. இவரை வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் மனைவி ஜான்சிராணி மற்றும் அப்பா திரு கோபால் நாயக்கர், அம்மா ஜி மாரியம்மாள் மற்றும் மகன் மனோஜ்குமார், மகள் நித்யா, மருமகள் நித்யா மற்றும் மகள் யுவராணி, மருமகன் கண்ணன் மற்றும் பேத்தி கனன்யா, இவர்கள் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துறாங்க. மகிழ்ச்சி. இது அவர் ரொம்ப நல்லா இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அவருக்காக, அவருடைய குடும்பத்துக்காக நம்ம எல்லாரும் பிறந்த நாள் காணுவோம். இன்று பிறந்த நாள் காணக்கூடிய ஐயா வந்து வ விருதுநகர் மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்கத்தின் பொருளாளரும் சிவகாசி தாலுகா மருந்து வணிகர்கள் சங்கத்தின் செயலாளருமான மனோஜ் மெடிக்கல் உரிமையாளர் G. செல்வம் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த அன்னம் பகிர்தலை அவருக்காக செய்யக்கூடிய Sivakasi health care Meditech health care நிறுவனத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி. G. செல்வம் சாரும் அவருடைய குடும்பத்தார்களும் அவருடைய மெடிக்கல்ஸும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். அவருக்காக, அவருடைய குடும்பத்துக்காக எல்லாரும் ஆத்மார்த்தமாக இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. நன்றி இறைவா.
நன்றி இறைவா.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி இறைவா.
நன்றி இறைவா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார்கள். செல்வம் சார், ஹாப்பி பர்த்டே. மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, நன்றி.